ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோருக்கும் ஹாப்பி Sunday. இன்றைக்கி வந்து என்ன விளாக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Sunday ரொட்டீன் விளாக் தான். ஃபுல்லாக இன்றைக்கி ஃபுல்லாக என்ன நடக்குது அப்படிங்கிறது இந்த விளாகில் பார்க்கலாம். இப்போ தான் வந்து எழுந்திரிச்சு டீயெல்லாம் வச்சு குடிச்சு முடிச்சுட்டு, ஏமா நம்ம எல்லாம் வீடெல்லாம் கூட்டி விட்டாச்சு.
ஆமா
அதுக்கப்புறம் தான் இனிமேல் தான் சமைக்கணும். பழைய சாப்பாடு வேறு இருக்குது, தண்ணி ஊற்றி வச்சுருக்கிறேன். அதை வந்து காலையில் நாங்கள் கரைச்சி குடிச்சிட்டு அப்புறம் மதியானத்துக்கு தான் வந்து ரெடி பண்ணணும்.
ஆமா.
என்ன எடுத்து செய்கிறோம் அப்படிங்கிறது தெரியல. அவங்க சக்தியும் வேலைக்கு போயிட்டாங்க, எங்கள் அப்பாவும் இன்னும் வரல.
ம். அந்த பாண்டலாவில் கொண்டு போடு.
அண்ணா அண்ணி வரேன்னு சொல்லியிருக்கிறாங்க.
அந்த தலை இருக்கிற பக்கம், தலை இருக்கிற பக்கம்
வந்ததுக்கப்புறம் என்ன எடுத்து என்ன சமைக்கிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்றைக்கி வந்து இங்கே தான் சமைக்க போகிறோம்.
பாண்டலாவில் போடு.
அங்கே போகலை, அண்ணா அண்ணி வீட்டுக்கு போகலை. இன்றைக்கி இங்கே தான் சமைக்கிறோம்.
ம்.
சமைச்சிட்டு மதியம் ஒரு வேலை இருக்குது, வெளியில் போகிற வேலை. அதனால் அப்படியே ரொட்டீன் விளாக்காக பார்க்கலாம்.
அட பாண்டலாவு.
இப்போ வந்து என்ன அவங்க வந்ததுக்கப்புறம் என்ன எடுக்கிறோம், என்ன சமைக்கிறோம் அப்படிங்கிறத ஃபுல்லாக அப்படியே கண்டினியூவாக பார்க்கலாம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
ம்.
மா
ஏன் சாமி?
எப்படி வீடெல்லாம் கூட்டி விட்டாச்சு பாருங்க, எவ்வளோ நேரம்
ஆமா, நேத்து ஒரு வழிய வலிச்சு எல்லாம் சுத்தமா.
இதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி காரையாட்டு இருந்தால் கூட்டுறது கொஞ்சம் நேரத்தில் கூட்டிடலாங்க. எல்லாம் ஃபுல்லாக மணலாக இருக்கிறனால அதெல்லாம் கூட்டவே முடியறது இல்லைங்க. ரொம்ப நேரம் ஆகிற மாதிரி இருக்குது. காரை மாதிரி இருந்தால் டக்குன்னு கூட்டிடலாம்.
அது குயிக்கா வேலை முடியும்.
ம் ம்
காரமா இருந்ததுன்னா ஈஸியே. ஒரே சித்தம் கோரத்துக்குள்ள. இது என்னடான்னா மண்ணு கிளம்பி கிளம்பி வரும், கூட்ட கூட்ட மண்ணு கிளம்பி கிளம்பி வரும். அப்புறம் அப்படியே கூட்டினாலும் கல்லுக்கு மேலே தூக்கிட்டு இருக்கு, தட்டி விட்டுருக்கோம் காலுக்கு.
ம் ம்
பார்த்து படுகடையே சீமாத்து போட்டுங்க.
ம் ம் ஆனால் புழக்கையெல்லாம் பார்த்தீங்கன்னா மண்ணுக்குள்ளே போய் போய் நின்றுக்கு.
கூட்டி சேர்த்தி அதையெல்லாம் தூசுகளை அள்ளுறக்குள்ள போய் பெதஞ்சுக்குங்க. அப்புறம் அதையும் நான் கையில் போட்டு கீறி எல்லாம் சுத்தமாக அள்ளி கொட்டுறக்கெல்லாம் சிரமம்.
ஆராதனா குல்ட்டி வந்து எந்திரிச்சாச்சுங்க. பல்லு விளக்கிட்டு டீ சாப்பிட்டு அப்புறம் இப்போ எழுதிட்டு இருக்கிறாங்க.
ம். எனக்கு செருப்பு. ம்.
சுகாஸ் குல்ட்டி அவர்கள் இன்னும் தூங்கிட்டு இருக்கிறாங்க, ரெஸ்ட் அவங்க.
அவங்க கொஞ்சம் ஸ்கூல் லீவ் நாள்னா அப்படிங்க.
லீவு நாள்னாவே இப்போ கூட பரவாயில்ல, சின்ன வயசாக இருக்கும் போதெல்லாம் 11 மணியெல்லாம் ஆகி போயிருங்க ஒரு சில டைம்.
என்ன ஸ்கூலில் சேர்த்துனப்ப ப்ரைவேட்டில் என்கிட்ட என்னங்குது, ஏன் ஏயா இங்கே ஏட்டெல்லாம் பண்ணக்கூடாதுங்கண்ணாமா, 5 மணிக்கே எந்திரிச்சுக்கோன்னு, 7 மணிக்கெல்லாம் ரெடி ஆயிரணும்ல அப்படின்ட்டு அப்படி கதையை அளந்து போட்டு.
ஆனால் ரெடி ஆகிறது வேணால் டக்குன்னு ரெடி ஆகிக்குது, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. எழுந்திரிக்கிறத கொஞ்சம் முட, எந்திரிச்சதுக்கப்புறமெல்லாம் வேலையெல்லாம் கடற்கடன்னு செஞ்சுக்குது ஆள். ஆனால் சின்ன வயசுல தான் அப்படி தூங்கும்போது 12 மணி ஆயிரு நைட்டு. அப்புறம் காலையில் எந்திரிக்கிறதுக்கு 12 மணி ஆயிரு இப்படி.
அப்புறம் அது ஏதோ ஒன்று எழுதிட்டு வர சொன்னாங்கன்னா அது உடனே எழுதி ஆகணும். அப்படி சின்சியராக அழு அழுன்னு அழுது அதை எழுதி முடிச்சுட்டு தான் பாக்கு.
ம்
இப்போ என்னடான்னா அப்புறம் எழுதிக்கலாம், அப்புறம் எழுதிக்கலாம்.
அசால்ட்டு. அப்போல்லாம் பயம் இருந்துச்சு. நானே லேட் பண்ணால் கூடம்மா சொல்லிக் கொடுமா சொல்லிக் கொடுமான்ட்டு ஒரே அழுகையாக இருக்குது.
எங்கிட்ட வந்து சொல்லி கொடுக்க சொல்லி கம்பல் பண்ணு. அப்புறம் நான் எனக்கு தெரிஞ்சதெல்லாம் சொல்லி தருவேனா.
ஆ ஆ
ஆனால் இப்போ வந்து அந்த ஒரு பய உணர்ச்சி இல்லை.
ம்
அப்புறம் எழுதிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. என்னன்னே தெரிய மாட்டேங்குதுங்க.
என்னன்னு தெரியல.
அப்புறம் எனக்கு இப்போ செருப்பு அந்து போச்சுன்னு நான் சொல்கிறேன்.
வேறு கோழி அடை வச்சிருக்கு. ஆ
என் செருப்பு அந்து போச்சுன்னு சொல்கிறேன். பாவம் ஆயா அப்படின்ட்டு காலில் முள்ளு குத்திரு, ஆடு மேய்க்க போகிற போது முள்ளு குத்திரு.
ம் அப்படி பண்ணக்கூடாது.
சொல்கிறேனாம, அதை பற்றி சொல்கிறேனாம நான்.
அப்படி பண்ணக்கூடாது.
காலில் முள்ளு குத்திரு, ஆடு மேய்க்க போகிற போது எனக்கு முள்ளு குத்திரு. அப்படி ஒரு அறிவாக சொல்லுது பாவம் ஆயா.
ஸ்பைடர் மேன் பனியன் வேற போட்டு.
அப்புறம் என்னங்குது, செருப்பு கடை தூரம் போகணும், தூரம் கோப்பியில் தான் இருக்கு அப்படின்னு
இது என்ன பேண்ட்டு? ம், கோபியில் தான் இருக்குமாம்மா. அவங்க ஆத்தா கிட்ட நேற்று போன் பேசும்போது கோபி தெரியாதா உனக்கு? கோபி கோபி தெரிஞ்சு வச்சுக்கிறது கோபி.
அது செருப்பு இல்லைன்னு நீ அது பச்சுன்னு தேர்ந்து சாமி வார்கீரெல்லாம் பிடுங்கிட்டு பிடுங்கிட்டு போகுது. தங்க சொல்கிற மாதிரி முள்ளுத்தான் காலில் ஏறிட்டே இருக்குது எனக்கு.
ஆமாம்.
இப்போ வாங்கிட்டு வரணும்.
ம். இன்னும் சமையல் வேலை எதுவுமே செய்யலை, இனிமேல் தான் ஸ்டார்டிங்.
போய் வெங்காயமாவது கொஞ்சம் தொளிச்சுங்க, கொஞ்சம் நேரமே செய்யலை.
ம்.
எப்போ பாருங்க, இந்த மட்டன் செய்கிற போதுங்க நண்பர்களே, எங்களுக்கு 12 மணி 1 மணி ஆயிடுதுங்க சாப்பிட்றதுக்கு.
லேட் ஆயிடுது. ஆனால் இன்னைக்கு பழைய சாப்பாடு இருக்குது, அதனால தான்.
முள்ளு குத்துமா?
கையில் தொடாத காலை.
காலை அப்படி தொடாதாங்க, சுத்தமாக காலை கழுவிட்டு தான் இருக்குது. இருந்தாலும் அப்படி கையில் தொடக்கூடாது. அப்படியே போய் தண்ணி கீது குடிப்பேன், வேண்டாம்.
கையில் தொட்டு வாயில் வச்சுட்டு. ஓகே, பார்க்கலாம் என்ன சமைக்கிறோம் அப்படிங்கிறது அடுத்தடுத்து.
ஆமாங்க, நான் இந்த வாரம் மட்டனா சிக்கனா என்னங்கிறது உனக்கு பையன் வந்தால் சொல்லுவானுங்க.
இப்போ டைம் 8:30 ஆச்சு. இப்போதைக்கு இதுதான் நிலவரம். நான் மட்டன் எடுத்து கொஞ்சமாக எடுத்து குழம்பு வச்சு சாப்பிட்டுக்கலான்னு சொல்லியிருக்கிறேன்.
ம்.
அவங்க என்ன முடிவு பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். பார்த்துட்டு.
எனக்கு கால் குழம்பு தான் பிடிக்கும். அதை கால் குழம்பு எடு எடுன்னு அது, ஆனால் அது வந்து வேகிற கொஞ்சம் லேட் தான் ஆகும். அது சாயங்காலம் தான் ஆயிரும்.
அது வந்து எப்படி சொல்கிறது, கால் குழம்பு நிறைய பேர் விரும்பி சாப்பிட்றதில்ல எங்கள் வீட்டில்.
ம், ஆராதனா பிடிக்குது.
கால் சுகாஸ் சாப்பிட்றதில்ல, அவங்க அப்பா கால் சாப்பிட்றதில்ல, அதை சொல்கிறேன்.
இல்லை, உங்கள் அப்பா குழம்பெல்லாம் சாப்பிட்டுக்கிற அப்படி நல்லா.
குழம்ப சாப்பிடுது, இருந்தாலும் மட்டன் குழம்பு வைக்கிற மாதிரி விரும்புறதில்ல. ஆனால் ரொம்ப நல்லது அதுதான். சரி பார்க்கலாம்.
தங்க குஞ்சு வேணா எலும்பு உறிஞ்சி சாப்பிடுது.
அது எலும்பு மட்டும்தான் சாப்பிடு.
எம்பு சீச்சி எம்பு சீச்சிங்குதுங்க. அதில் என்ன ஒன்றுமே ஒட்டி இருக்காதுங்க, வெறும் எலும்பு சாப்பிட்றக்கு அப்படிங்கிறது. எம்பு சீச்சி பிடிக்கி அப்படிங்கிறது.
ஆ, இந்த ஃபேனை போட்டுட்டலாம்.
அச்சோ, நீ பாய நீட்டா
சரி, ஆதிரன் குல்ட்டி அவர்கள் வந்துட்டு இருக்கிறாங்களாம்மா, ஃபோன் பண்ணாங்க.
வந்த பல்லாங்க ஆடு மாட்டுக்கிட்ட தானுங்க அதனுடைய என்ஜாயே.
இங்கிருந்து கூட்டிகிட்டு போனால் ஒரே அழுகைங்க. இப்போ நம்மளாம் எங்கேயாவது போயிட்டு வந்தோம்னா காரில் நான் இறங்கிட்டேன்னா ஒரே அழுகை, எடுத்துகிட்டு போ வீட்டுக்கு எடுத்துகிட்டு போனால் என்கிட்ட நேற்று அப்படி அழுகுது.
அப்புறம் அந்த மாட்டை போட்டுக்குதா இப்படி இப்படின்னு தட்டிட்டு மாட்டு மேலே உட்காந்து விளையாடுறது, ஆட்டு கொட்டிட்டு போய் குறவழி போட்டு இப்படி இறுக்கு பிடிக்கிறது.
ஆனால் லைட்டாக தான் அழுகு. நேற்றுனா அப்படி கத்தி அழுகுதுங்கிற, எடுத்துட்டு நான் வரலேன்ட்டு.
பாவம்
இங்கே வந்தால் விளையாடுறதுக்கு அப்படி ஒரு குசி வந்துட்டாங்க.
பாவம்,
அவங்க இன்னும் வரல, அதே வேற காராட்டுக்குது.
சிரிப்பு பாக்கணும் பாப்பா.
ஆ, டைகர் பாருங்க, நம்ம டைகரை. இங்கே வந்து அந்த ஆட்டு மாட்டை பிடிச்சிட்டு விளையாடுறதுக்கு அப்படி ஒரு இது, இங்கேயே இருக்கலாங்குது ஆள்.
அப்படி சிரிப்புங்க, பல்லு இப்படின்ட்டு அந்த ரெண்டு பல்லு அப்படி.
ஸோ ஒருத்தர் எந்திரிச்சு வந்திருக்கிறாரு. அங்கே போய் படுத்தாச்சு. வர இங்கே எழுந்துருச்சு, அங்கே போய் படுத்தாச்சு.
ஏ எந்திரி.
வா பல்லு விளக்கு. நான் வெங்காயம் வந்து எடுத்து வச்சிருக்கிறேன். வெங்காயம் தொளிக்க வேண்டும் இப்பொழுது, அதுதான் என்னுடைய வேலை. அடுத்தது பார்க்கலாம். வந்து விட்டார்கள். ஆராதனா அவர்கள் வரவேற்கிறதுக்கு போயிட்டாங்க அங்கே.
ஆடு மாடெல்லாம் காட்டுல
எங்கள் அம்மா ஆட்டுக்கு வாழைப்பூ இது பண்ணிட்டு இருக்குது.
ஆட்டுக்கு வயிற்று ஃபர்ஸ்ட் ரெடி பண்ணிட்டு தான் நம்ம வயிற்றுக்கு பண்ணுவோம்.
வருவாங்க, நானும் வச்சிருக்கிற 10 நிமிஷம் வீடியோ ஆனால் கூட உள்ள வர மாட்டாங்க. இதோ வந்து விட்டார்கள், வந்து விட்டார்கள்.
ஐ, எங்க தங்கமயில் வந்தாச்சு, எங்க தங்கமயில் வந்தாச்சு.
அத அப்படியே உடனே வாய் வார் காது வரைக்கும் போயிடும் அவருக்கு.
நாங்க எப்ப வந்தாலும் ஃபர்ஸ்ட் விசிட்டர் ஆராதனா தான்.
தலைவர் வருகிறார். ஐயோ, தலைவருக்கு சிரிப்பு வந்து விட்டது. அங்க பாரு, தலைவருக்கு சிரிப்பு வந்து விட்டது.
என்ன எடுத்துட்டே வந்துட்டி இப்பவே?
எங்கேயாவது சுத்தம் பண்றதுக்கு லேட் ஆகும் ஞாயிற்றுக்கிழமை என்ன அப்படி.
இங்க பாரு, இதை
சரி மட்டனே எடுத்துருங்க.
ஆ ஆதிரன்,
பார்த்தோன்னே அப்படின்னு சிரிப்பு பாருங்க. சிரி முடிச்சிட்டு இருக்கிறது பார்த்தாங்க பாரு.
வந்தாங்க இப்ப பிச்சு போறானுங்க.
அத ஐயோ இதெல்லாம் என் கண்ணில் கூட போய் காட்ட மாட்டேங்கிறேன்.
அதுப்பா ஆமாங்க, அதையெல்லாம் இப்ப எடுத்து போறானுங்க. வெங்காயம் சிரவ கடந்தாலும் தூக்கி மலைச்சாரல் மாதிரி தூக்கிட்டு
வாய்ப்பாரு வாய்ப்பாரு,
ஏய்
அங்க வாரு டைகராமா
வாய் அவங்களுக்கு கொடுக்குறேன். இப்போ
ஏய் ஏய்,
உன்னை கடிக்குதாமா எப்படி கூறு சொல்றது பாரு.
நீ அடிச்சா கூட போகாது, இருந்தா போய் அடிச்சு
என்னதுமா
ஃப்ரெண்ட்ஸ்
கதை சாத்திட்டு வா.
மாயாக்கு வேற ரெண்டு வேளை பண்ற பண்றியா?
எடுத்துட்டா வந்துட்டாங்க. பிளானே வேற வச்சிருந்தாங்க, பிளானை மாத்துறாங்க இவங்க.
எங்க தங்கமயில் வாயில என்ன காயத்ரி?
இவங்களை நம்பவே கூடாது.
அந்த ஏதோ சிப்ஸ்
இந்த கொஞ்சம் தான் உள்ளுட்டு வச்சிருந்தீங்க பிடிக்கிறதுக்கு.
ஆதிரன் குருட்டி அண்ணனாமா
இல்ல, அது தீனாது இங்காத வந்திருக்குது, அதை போட்டு
ஒண்ணுமா?
இங்க வா.
எனத்துக்காது.
அப்புறம் இதை விட பெருசு இருக்குதா?
ரியாக்ஷன் பெருசா வரல என்னை பார்த்து. என்ன ரியாக்ஷன் நீங்க கொடுக்குறீங்க? டம்மி ரியாக்ஷன் கொடுத்துட்டு இருக்கிறீங்க.
நாங்க அதையெல்லாம் கவனிக்க மாட்டோம்.
சரி அடுத்த வாரம் செஞ்சுக்கலாம்.
ஆதிரன் குருட்டி இங்க பாருமா, என்னை பாரு.
அடுத்த வாரம் மட்டனே எடுத்து.
நாங்க இதை கவுக்கணும் இப்போ.
அதை கொண்டு விட்டு 11 மணி ஆயிப்போய்.
இங்க அங்க பார்த்து பாரு இருக்குதே தட்டு.
இல்ல அது மேலாம ரெண்டு தடவை போயிட்டு
அது அவனோட தட்டு, அவனுக்கு தான் சாப்பாடு போட்ட ஆரம்பிப்பேன்.
நம்ம ரெஸ்பான்ஸே பண்றது. ஃப்ரெண்ட்ஸ் ஆதிரன் குருட்டி அவர்கள் வந்து ப்ளே டைம் இது.
இப்படி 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 இப்படி
நாங்கள் வந்து வெங்காயம் உரிச்சிட்டு இருக்கிறோம் தோல்.
ஆமாங்க,
இப்படி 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 இப்படி.
போதுமா காயத்ரி?
போதுக்கா, இனிச்ச மாதிரி இருக்கும்ல. அப்புறம் வெங்காயம் நிறைய போட்டோம்.
அங்க பாரு எப்படி தட்டுறது பாரு, எப்படி
என்னங்கிறத நான் சொல்கிறேன், என்ன சமையல்.
என்ன டுக்குடி டுக்குடி.
தட்டுறது பாரு.
அதான்
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மாடு கட்டுறதுக்காக வந்தேன். இங்கே வெயில் இருந்துச்சு. சரி இன்னொரு ஒரு மணி நேரம் மேயிட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நிழல்ல பிடிச்சி கட்டியாச்சு. இப்போ வீட்டுக்கு போயிட்டு மற்ற வேலைகள் பார்க்க வேண்டிதான். அப்புறம் ஒரு மணி நேரம் கழிச்சு வந்து பிடிச்சிட்டு போயிடுவேன் லட்சுமியை. ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா வந்து மட்டனை குட்டி குட்டியாக கட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அந்த கொத்தமல்லி இலை வந்து கெட்டு போச்சு. அதை வந்து நல்லது மட்டும் எடுத்து சுகாஸ் வந்து கிளிக்கி லவ் பேர்ட்ஸ்க்கு வச்சுருக்குறாங்க. அதை எடுத்து வெளியில் வீசிடு சுகாஸ். அதை கொண்டு போய் வெளியில் வீசிட்டு அந்த கவரை அடுப்பில் ஓட்டு. ஏமா ரொம்ப பெருசாக்குதா?
இல்ல சாமி, இது என்னமே இப்படி இருக்குங்க ஆக்குறேன்.
அதை கட் பண்ணி ரத்தால
என்னது?
சீக்கிரம் அரிஞ்சிரு, ஈ மொக்கிது.
ம், சரி, சீக்கிரம்.
இங்கே பாருங்க, அரைச்சோம்னா மசாலா ரெடி. அப்புறம் தாளிச்சு விட்டுறலாம். தோசை சுட்டு இப்போ சாப்பிட்டு சுகாஸ் கெட்டப் பாருங்க, பயந்துடாதீங்க சுகாஸோட கெட்டப் பார்த்து.
பூனைக்கு எது மேல கண்ணா இருக்கும்.
நீ தானே
இப்போ கொஞ்ச நேரத்தில் இதை கழட்டின்னு நீ அடி வாங்குவ என்கிட்ட. காயத்ரி பாவா பசியின் கொடுமை தாங்க முடியாமல் நாங்கள் தோசை சாப்பிட்டுக்கிறோம். அது டீ
நான் அப்பவும் தேங்காய் சட்னி அரைக்கலாம்னு சொன்னேங்க. வர வரன்னு வெறும் தோசை தின்னு விக்கிட்டு
தேங்காய் சட்னி அரைச்சி
கரண்டி வச்சு அடிக்கணும் மாட்டேங்குதுங்க.
தேங்காய் வடத்துமே அரைக்க மாட்டேங்கிறாங்க.
அதான் பாருங்க, இல்லைங்க, நான் அப்போ சொன்னேங்க அத்தை, சட்னி
இல்லைன்னா கூட சொல்ல, தேங்காய் கடந்தும் அரைக்க மாட்டேங்கிறாங்க.
ஃப்ரெண்ட்ஸ்,
அரைச்சுக்கலாங்க அப்படின்னு. இவங்க தான் இல்ல டீயை வச்சு குடிச்சுக்கலாம் அப்படின்னாங்க.
இவங்க வந்து பூரிக்கே டீ வச்சு குடிப்பாங்க, அதனால சப்பாத்தி குடிப்பாங்க. ஆனா தோசை இரு, அதனால தோசைக்கு அதுவும் ஒண்ணுதாங்க.
ஏங்க அது வேறங்க.
அதனால தோசைக்கு டீ வச்சு குடிச்சுக்க காயத்ரி, சட்னி அரைச்சா வந்து எல்லாம் அதுவே சாப்பிட்டுக்குவோ அப்படின்னு நினைச்சேன்.
பூரி சப்பாத்தி டீ வச்சு குடிக்கிறவங்க இருப்பாங்க, யாராவது இருந்தா சொல்லுங்க.
நான் மாவு இந்த அளவுக்கு இருக்குன்னு நான் நினைக்கவே இல்லை, கொஞ்சமா தான் இருக்குன்னு நினைச்சேன்.
பாருங்க, ஒரு தட்டு வழியும் சுட்டு வச்சுட்டு அரை டம்ளர் டீயை குடிச்சு தின்னா எப்படி இருக்குங்கிறத.
ஒரு 10 ரூபா பாக்கெட் ஒன்று தானே, அந்த ஒரு பாக்கெட் தானே வாங்கின மாவு, 10 தோசை வருமா? அப்புறம் கொஞ்சமாக தான் மாவு வீட்டில் இருந்த மாதிரி இருந்துச்சு. ஆனால் கலக்குனதுக்கப்புறம் தண்ணி அதான் ஊற்றவே இல்லை, அது இந்த மூலையில் இருக்குது.
நாங்க கொண்டு வந்தது ஊத்திட்டீங்களா? அது நல்ல வேலை. அதையும் ஊத்தி இந்த தின்னு அப்படின்றாதீங்க.
மட்டன் செய்யற அன்னைக்கெல்லாம் காலை டிஃபன் இருக்கு கொடூரமா.
இங்கே பாருங்க, எங்கள் அம்மா வந்து இங்கே மட்டன் குழம்பு வைக்கிறதுக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க.
பழைய சாப்பாடு குடிக்கலான்னு பார்த்தா
மட்டன் செய்யறேன்.
மசாலாவெல்லாம் அரைச்சாச்சு, தாளிச்சு விட்றாங்க.
இப்படி கழுவிங்க, நல்லா கழுவணுங்க, அப்பதான் எனக்கு பிடிக்கும்.
உன்னுடைய நீ டிராயிங் அங்கே வை, காயத்ரி டிராயிங் அங்கே வை, காட்டிடலாம்.
அதனால இவங்களை எல்லாம் விட்டா நல்லா செய்ய மாட்டாங்க, நானே மெனக்கெட்டு செய்யணுங்க.
நான் வந்து வெள்ளை சாப்பாடு வச்சுட்டேன், காயத்ரி தோசை சுட்டுருந்தா அப்படி. அதுக்குள்ளே ஆதிரன் தூங்க வச்சோம். இப்போ டீயை குடிச்சிட்டு அப்புறமா சமையல் வேலையை முடிக்க வேண்டியது. என்ன நீ இது முடிஞ்சிரு, அவ்வளோதான் வேலை.
இப்படித்தான் இப்படி எப்போதுமே Sunday வரலாம் நாங்கள் மட்டன் செய்யற அன்னைக்கு இப்படித்தான்.
அதெல்லாம் இல்லை, மெயின் காரணத்தை சொல்லு. ஒரு நாள் சரி தக்காளி சாப்பாடு செஞ்சுக்கலாம் நேரமானு செஞ்ச அன்னைக்கு சாப்பிட மாட்டேன்ட்டாங்க. அப்புறம் ஒரு நாள் சரி இது இட்லி சுட்டு சட்னி அரைக்கிற அன்னைக்கும் சாப்பிட மாட்டேங்கிறாங்க. ஆனால் மற்ற நாள் மட்டும் பசிக்குது பசிக்குது பசிக்குதுங்கிறாங்க.
எது செய்யாத அன்னைக்கு எல்லாத்துக்கும் பசி இருக்கு.
ஏன்னா இப்போ வயிற்று பசி உடையாத இதை செய்ய வேண்டியது.
அதனால நான் செய்யறதே இல்லை.
அதுவும் இல்லாம இன்னைக்கு பழைய சோறு இருந்துச்சுன்னு தயிர் பரப்போட்டதை எடுத்துட்டு வந்தேன். பழைய சோறு கரைச்சு குடிக்கலான்னு.
அது என்னாச்சு குழஞ்சு.
அப்புறம் பார்த்தா சோறு நஞ்சு போச்சுங்க. தண்ணி ஊத்தி வச்சா நஞ்சு போச்சு, என்னன்னு தெரியல.
அதுதான் நானே வீடியோவில் கூட சொல்லியிருந்தேன் இருக்குது.
எவ்வளோ சாப்பாடு வேஸ்ட், இப்படி எல்லாம் சாப்பாடு வேஸ்ட் ஆகுது. ஏதோ மாட்டுக்கண்ணு இருக்குங்காட்டி
மாடு இருக்க பரவாயில்லைங்க.
டயக்ராம் சுகாஸ் அவர்கள் ஹோம்ஒர்க் செய்கிறாங்களோ இல்லையோ டயக்ராம் வரைஞ்சுக்கிறாங்க. இதுதான் காயத்ரிங்களாம், பார்த்துக்கோங்க.
சொல்லவே இல்லை.
ரொம்ப சொல்லிட்டு சிரிச்சேன்.
நாக்கு பாருங்க, நாக்கு மீச ரெண்டு, கண்ணு பாருங்க, கண்ணு சிரிக்கும் போது மூடிடுச்சு பாவம்.
மீசு இல்லை.
கண்ணு
சுகாசுக்கு வந்துங்க ஃப்ரெண்ட்ஸ், என்னை ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா போதுங்க, சிரிப்பே கண்ட்ரோல் பண்ண
இது
பேரானந்தம் அலாதி
முடியாதுங்க.
இது நருட்டோ, இது இட்டாச்சி உச்சிஹா, இது ஒராரி நாமிகாசி மினாட்டோ, இது
ஆனந்தமாங்களா அது.
இது என்ன
நருட்டோ.
சரி புக்கெடு, கேள்வி கேட்குற புக்கெடு புக்கெடு.
வாயிலே நுழையாத வேறெல்லாம் சொல்லிட்டு இருக்கிற. எனக்கு வேலை இருக்குதுன்னு சொல்லிடு சுகாஸ், கட்டுப்பாடு மீறிடுச்சு.
இப்போ கொஞ்ச நேரத்துக்கு ஹோம்ஒர்க் செய்யணும். அடிச்சு போடும் சுகாஸ், விளையாடிட்டு இருக்க மாட்டேன்.
ஓ, எழுதுறது படிக்கிறது கேட்டீங்கன்னா எங்களுக்கு கட்டுப்பாடு மீறி நாங்க ஓடிடுவோம்.
ஹோம்ஒர்க் செய்யணும். இப்படிதான் சண்டே போயிட்டு இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு எங்கள் வீட்டில் என்னென்னா கோழி அடித்து குழம்பு வைக்கலாம், நாட்டுக்கோழினாங்க. அப்புறம் திடீர்னு பிளானை மாற்றிட்டு சக்தியும் வேலைக்கு போயிட்டாங்களா, அதனால வந்து திடீர்னு பிளானை மாற்றி இப்போ மட்டன் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க.
அப்புறம் கடையிலயும் போய் சுத்தம் பண்ணிட்டு வந்துடலான்ட்டு அதுக்கிட்ட கேட்டா அப்படிங்க மாமா. அப்புறம் போய் கடையில கேட்டதுக்கு இப்போதைக்கு முடியாதுங்க, ரொம்ப லேட்டாயிரும் சுத்தம் பண்ணி கொடுக்குறக்குன்னு சொன்னாங்க. சரி மட்டனை எடுத்து வந்து எல்லாத்தையும் செஞ்சுட்டோம்.
மட்டன் குழம்பு எலும்பு ரசம் இதுதான் எங்கள் வீட்டில். உங்கள் வீட்டில் என்ன சமையல்னு சொல்லுங்கள்.
மட்டன் போர் அடிக்குதாம இளவரசனுக்கு.
சொல்லுங்க சண்டை பிரகாரம்.
மட்டனே ஒரே கறியை தின்னு பிடிக்கவே இல்லைங்களாமா அப்படிங்கிற.